என் பெயர் ராகவன். இது ஒரு உண்மைக் கதை. வயது பத்தொன்பது. மதுரையில் உள்ள ஒரு பொறியியல் கல்லூரியில் படிக்கிறேன். அன்று ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து பதினேழு. வழக்கமாக காலையில் சீக்கிரம் எழுந்து பார்த்து ஒரு முறை அடித்துதான் கல்லூரிக்கு செல்வேன். அன்று பார்க்க எனது இணைய கனெக்ஷன் வேலை செய்யவில்லை. சற்று மூட் அவுட்டாகி மறுபடி படுக்கைக்கு சென்று உறங்க முற்பட்டேன். தூக்கம் வரவில்லை. என் பெட்டுக்கு அருகே இருந்த ஜன்னலை சற்றே திறந்து பார்த்தேன். எதிர்வீட்டு சரஸ்வதி ஆண்டி வாசலுக்கு தண்ணீர் கழித்துக் கொண்டிருந்தாள். அவள் முந்தானை முழுசாக விலகி அவள் வனப்பை காட்டின. விடிய காலைதானே, ரோட்டில் யாருமே இல்லை என்று கவனமே இல்லாமல் ஆடவிட்டு தண்ணீர் தெளித்துக் கொண்டிருந்தாள் சரஸ்வதி ஆண்டி. இன்னும் சில நிமிடங்களில் சொர்க்கவாசலை தரிசனம் செய்துவிடலாம் என்று கசக்கியபடியே பார்த்து கொண்டிருக்கும்போது ராகவா என்று அம்மாவின் குரல் கேட்டது. சட்டென்று பெட்டில் படுத்து போர்வைக்குள் தலையை இழுத்துக் கொண்டேன். என்னடா காலையிலேயே எழுந்து கம்ப்யூட்டர் புரோகிராம் பண்ணுவியே, இன்னிக்கென்னாச்சு? என்ன சொல்வது, செய்யலைனா? என்னடா ஆச்சு, உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஆமென்று சொல்லி இன்று கல்லூரிக்கு போக முடியாது என்று சொன்னேன். சரி, படுத்து ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு சமையல் கட்டுக்கு சென்று விட்டாள். மறுபடி ஜன்னல் வழியாக பார்த்தால் ஆண்டி கோலத்தை முடித்துவிட்டு வீட்டுக்குள்ளே சென்று கொண்டிருந்தாள். ச்சே, என் மனம் அலங்கோலமாகிவிட்டது. மதியம் இரண்டு மணி போல அம்மா வந்து, டே சரஸ்வதி மாமி வந்தாங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லிடு. வழக்கமா அவ குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு அவ இங்கே ஒரு குட்டி தூக்கம் போடுவா, நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடு. ஏன் நீங்க எங்க போறீங்க? போகும்போது எங்க போறேன்னு கேட்கக்கூடாது, திரும்பி வர சாயங்காலம் ஆயிடும் என்று சொல்லிவிட்டு போயே விட்டாள் அம்மா. அவள் போன இருபது நிமிடங்களிலேயே காலிங் பெல் அடித்தது. கதவை திறந்தேன். சரஸ்வதி ஆண்டி தன் மூன்று வயது குழந்தையோடு நின்று கொண்டிருந்தாள். என்னை பார்த்ததும், என்ன ராகவ், காலேஜ் போகலே என்று கேட்டபடியே தன் முலைகளால் என்னை லேசாக உருசிவிட்டு என்னை கடந்து வீட்டுக்குள் நுழைந்தாள். ஹாலில் அம்மா இல்லாததை பார்த்து ஏமாற்றத்துடன், அம்மா இல்லையா என்றாள். அம்மா வெளியே போயிருக்காங்க, உட்காருங்க ஆண்டி என்றேன். ச்சே, குழந்தையை கொடுத்துட்டு கொஞ்சம் தூங்கலாம்னு இருந்தேன் என்றாள். பரவாயில்லை, குழந்தைய நான் பாத்துக்கிறேன். உனக்கு பாத்துக்க தெரியுமா? கத்துக்கிறேன், நீங்க படுத்துக்கங்க என்று பெட்ரூமை காட்டினேன். அவளே, இல்லப்பா, நான் ஹால் தரையில தான் டிவி பார்த்துக்கினே தூங்குவேன் என்று உரிமையாக பெட்ரூமிலிருந்து வந்து பாய் விரித்து படுத்து பெட்ஷீட்டை போர்த்தி கொண்டாள். என்ன விளையாடலாம் சின்னி? குழந்தையின் பெயர். ஒளிஞ்சு பிடிச்சு ஆடலாம் என்றது. சரி, நான் ஒளிஞ்சுக்கிறேன், நீ கண்ண மூடி இருபது எண்ணு. குழந்தை எண்ணத் தொடங்கியது. பக்கத்து ரூமில் இருக்கும் பீரோவிற்கு பின்னால் ஒளியலாமா என்று நான் நகரும்போது ஸ் என்று சரஸ்வதி ஆண்டி கிசுகிசுத்தாள். இங்கே வா என்று கையசைத்தாள். அவள் அருகே சென்று குனிந்தேன். அவள், என் போர்வைக்குள்ள ஒளிஞ்சிக்கோ, கண்டுபிடிக்கிறது கஷ்டம் என்றாள். நானே அவள் போர்வைக்குள் சென்றேன். அவள், பக்கத்துல படுக்காதே, கண்டுபிடிச்சிடும், கால் கிட்ட இறங்கி படுத்துக்க என்றாள். நானே அவள் தொடைக்கு பக்கமாக என் முகத்தை வைத்தேன். என் கால்களை மடக்கி குழந்தை கண்டுபிடிக்க முடியாதவாறு பெட்ஷீட்டுக்குள் இழுத்து கொண்டேன். அவளோ வேண்டுமென்றே திரும்பி பக்கவாட்டில் படுத்துக்கொள்ள நான் பல நாளாக ரசித்த என் முகத்தருகில் கும் என்று தெரிந்தது. மெல்ல என் முகத்தை வைத்தேன். குழந்தை பக்கத்து ரூமிற்குள் சென்று தேட ஆரம்பித்துவிட்டது. தேடட்டும், பெரிய வீடு, இருபது நிமிடம் தேடட்டும் என்று நினைத்துக்கொண்டு புடவையோடு சேர்த்து ஒரு செல்லக்கடி கடித்தேன். அவள் எழுந்து என் கன்னத்தில் முத்தமிட்டு, இனிமே என்ன அப்பப்போ கவனிச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு தோட்டத்தில் என்னை இன்னும் தேடிக்கொண்டிருந்த குழந்தையை கூட்டிச் சென்று விட்டாள். அதில் அன்றைய பழமொழி, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்று எழுதியிருந்தது. ராகவன், உங்கள் கதையின் போக்கு ஒரு சினிமாத்தனமான திருப்பத்துடன் முடிந்திருக்கிறது. அந்த நாட்குறிப்பிலிருந்த பழமொழிக்கும் அந்த சூழலுக்கும் உள்ள தொடர்பு சற்று புதிராகவே இருக்கிறது. கதையை தொடர்ந்து பார்ப்போம். சரஸ்வதி ஆண்டி குழந்தையை அழைத்துச் சென்ற பிறகு என் அறையில் அமைதி நிலவியது. ஆனால் என் மனதுக்குள் ஒரு பெரிய புயலே வீசிக் கொண்டிருந்தது. அந்த ஒரு முத்தமும் அவள் சொன்ன அந்த வார்த்தைகளும் என் பத்தொன்பது வயது மனதை எங்கோ கொண்டு சென்றன. மீண்டும் பழையபடி பெட்டில் விழுந்தேன். கையிலிருந்த அந்த டைரியை மீண்டும் புரட்டினேன். அந்த பழமொழிக்கு கீழே மிக சிறிய எழுத்துக்களில் ஒரு குறிப்பு இருந்தது. சில விஷயங்கள் ரகசியமாக இருக்கும் வரைதான் அழகு. அன்று மாலை அம்மா வீட்டுக்கு வந்தபோது நான் எதையும் காட்டிக்கொள்ளாமல் கணனியில் ஏதோ வேலை செய்வது போல பாசாங்கம் செய்தேன். அம்மா காஃபி கொடுத்துவிட்டு, என்னடா சரஸ்வதி வந்தாளா, தூக்கம் கெட்டுப்போச்சா உனக்கு என்று கேட்டார். இல்லம்மா, அவங்க வந்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க என்று பொய் சொன்னேன். முதல் முறையாக அம்மாவிடம் அத்தனை பெரிய உண்மையை மறைப்பது என்னுக்குள் ஒருவித படபடப்பை ஏற்படுத்தியது. அடுத்த சில நாட்கள் கல்லூரிக்கு சென்றாலும் என் கண்கள் எப்போதும் அந்த ஜன்னல் வழியாகவே நிலைத்திருந்தன. வழக்கமாக அதிகாலையில் ஜன்னல் திறக்கும்போது சரஸ்வதி ஆண்டி இப்போது என்னை பார்த்து லேசாக புன்னகைக்கத் தொடங்கினாள். அந்த புன்னகையில் ஒரு புரிதல் இருந்தது. ஒரு வாரம் கழித்து மீண்டும் ஒரு மதிய நேரம், அம்மா கோவிலுக்கு சென்றிருந்த சமயம், கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. இம்முறை குழந்தை அவளுடன் இல்லை. ராகாம், இந்த மிக்சி கொஞ்சம் மக்கர் பண்ணுது, உனக்கு இதெல்லாம் பார்க்க தெரியுமே, கொஞ்சம் வந்து பாரேன் என்று அழைத்தாள். அவள் குரலில் ஒருவித அதிகாரம் கலந்த அழைப்பிருந்தது. நான் அவள் வீட்டுக்குள் நுழைந்தேன். ஹால் காலியாக இருந்தது. சமையலறைக்கு அழைத்துச் சென்றவள் மிக்சியை காட்டுவதற்கு பதிலாக என் கையை பிடித்து நிறுத்தினாள். அன்னைக்கு டைரியில படிச்சியே, அந்த பழமொழிக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு என்று கேட்டாள். நான் மௌனமாக அவளையே பார்த்தேன். பழைய நினைவுகள் எவ்வளவு விலைமதிப்பற்றதுன்னு அதுக்கு அர்த்தம். ஆனால் புதுசா நினைவுகளை உருவாக்க நமக்கு தடை இருக்கக்கூடாது இல்லையா என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். அன்றுதான் எனக்கு புரிந்தது, சரஸ்வதி ஆண்டி வெறும் பக்கத்து வீட்டு தோழி மட்டுமல்ல, என் இளமை பருவத்தின் ஒரு புரியாத புதிர் அவள் என்பது. எங்கள் இருவருக்கும் இடையிலான அந்த சிறு மௌனமும் ரகசிய பார்வைகளும் அன்றிலிருந்து ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கின.
அவள் அப்படி சொன்னதும் அந்த சமையலறையின் வெப்பம் சட்டென்று அதிகரிப்பது போல எனக்கு தோன்றியது. மிக்சியை சரி செய்ய வந்தவன் என் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தேன். என்ன ராகவ், அமைதியாகிவிட்டாய்? இன்ஜினியரிங் படிக்கிற பையன் ஒரு மிக்சியை பார்க்க இவ்வளவு யோசனையா என்று குறும்புடன் கேட்டாள். நான் மெல்ல மிக்சியின் ஒயரை தொட்டேன். இல்ல ஆண்டி, அது வந்து என்று தடுமாறினேன். அவள் என் பின்னால் வந்து நின்றாள். அன்னைக்கு என் பெட்ஷீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்தப்போ உழுந்த தைரியம் இப்ப எங்க போச்சு என்று என் காதோரம் கிசுகிசுத்தாள். அந்த நிமிடம் ஜன்னல் வழியாக பார்த்த சரஸ்வதி ஆண்டிக்கும் இப்போது என் முன் நிற்கும் பெண்ணுக்கும் எவ்வளவு வித்தியாசம் என்று வியந்தேன். ஆண்டி, அம்மா இப்ப வந்துடுவாங்க என்று எச்சரித்தேன். அம்மா வர இன்னும் ஒரு மணி நேரமாகும். அது வரைக்கும் இந்த மிக்சியை சரி செய்வது உன் பொறுப்பு என்று சொல்லிவிட்டு அவள் கையில் இருந்த ஒரு காகிதத்தை என்னிடம் கொடுத்தாள். அது ஒரு பழைய புகைப்படத்தின் ஒரு துண்டு. அதில் அவள் இளமையாக இன்னும் அழகாக இருந்தாள். இதை ஏன் என்கிட்ட தரீங்க? இது என் அடையாளத்தோட ஒரு பகுதி. அன்னைக்கு டைரியில படிச்சியே, அந்த பழமொழிக்கு நீ சொன்ன விளக்கம் மாதிரி இதுவும் ஒரு பொக்கிஷம்தான். உன்னை பார்க்கும்போது எனக்கும் அந்த பத்தொன்பது வயது ஞாபகம் வருகிறது என்றாள். அன்று மிக்சியை சரி செய்தேனோ இல்லையோ, எங்கள் இருவருக்கும் இடையில் அந்த ஒரு மெல்லிய திரை விலக ஆரம்பித்தது. அவள் வீட்டுத் தோட்டத்தில் இருந்த அந்த மௌனம் இப்போது ஒரு ரகசிய ஒப்பந்தமாக மாறியது. அன்று மாலை நான் வீட்டுக்கு திரும்பியபோது அம்மா வழக்கம் போல சமைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் என் பார்வை மட்டும் அடிக்கடி ஜன்னல் பக்கமே சென்றது. இப்போது அந்த ஜன்னல் எனக்கு வெறும் வெளிச்சத்தை தரும் ஒரு வழி அல்ல, அது ஒரு ரகசிய உலகத்தின் வாசல். அடுத்த சில நாட்களில் கல்லூரி பாடங்களை விட சரஸ்வதி ஆண்டியின் அசைவுகளையும் அவள் உடுத்தும் புடவையின் நிறங்களையும் கவனிப்பதே என் முழு நேர வேலையாகிவிட்டது. ஒரு நாள் மாலை அவள் வாசல் தெளித்துக் கொண்டிருக்கும்போது நான் வேண்டுமென்றே வெளியே வந்தேன். என்னை பார்த்ததும், ராகவ், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைதானே, எங்க வீட்ல ஒரு விசேஷம், அம்மா கூட நீ கண்டிப்பா வரணும் என்று சத்தமாக சொன்னாள். ஆனால் அவள் கண்கள் மட்டும் வேறு ஏதோ ஒரு செய்தியை சொன்னன. அந்த ஞாயிற்றுக்கிழமை விசேஷத்திற்கு முன்பாக சரஸ்வதி ஆண்டியின் அந்த ரகசிய பார்வையின் பின்னணியில் இருந்த அர்த்தம் எனக்கு மெல்ல புரியத் தொடங்கியது. அது வெறும் தற்செயலான பார்வை அல்ல, ஒரு திட்டமிட்ட ஈர்ப்பு என்பதை உணர்ந்த தருணங்கள் அவை. ரகசிய பார்வையின் பின்னணி. சரஸ்வதி ஆண்டிக்கு சுமார் முப்பத்தி ஐந்து வயது இருக்கும். அவள் கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் மேலாளராக வேலை செய்தவர். அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்பவர். அந்த தனிமையும் ஒரு பத்தொன்பது வயது இளைஞனின் துடிப்பும் அவளுக்கு ஒரு புதுவிதமான ஆர்வத்தை தூண்டியிருக்க வேண்டும். கண்களால் பேசுதல். எப்போரு முறை நான் அவள் வீட்டை கடக்கும்போதும் அவள் வேலையை செய்வது போல பாசாங்கம் செய்தாலும் அவள் கண்கள் சரியாக என்னை தேடும். சமிக்ஞைகள். அவள் புடவை முந்தானையை சரி செய்வது போலவோ அல்லது தலைமுடியை கோதுவது போலவோ செய்யும் அசைவுகள் அனைத்தும் நான் பார்க்கிறேன் என்பதை உறுதி செய்த பிறகே நடக்கும்.
அந்த மாலை நேர உரையாடல். ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தைய நாள் மாலை நான் மொட்டை மாடியில் உலாவிக் கொண்டிருந்தேன். சரஸ்வதி ஆண்டியும் துணிகளை எடுக்க மாடிக்கு வந்தாள். இடையில் ஒரு சிறிய சுவர்தான் எங்களை பிரித்தது. என்ன ராகவ், நாளைக்கு என்ன போட போற என்று கேட்டாள் சிரித்தபடி. ஏன் ஆண்டி, ஏதாவது ஸ்பெஷலா என்றேன். நிச்சயமா, அன்னைக்கு நீ என் போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருந்தப்போ என் மூச்சுக்காற்று என் கால்ல பட்டப்போ எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு தெரியுமா என்று அவள் நேரடியாகவே கேட்டாள். நான் அதிர்ந்து போனேன். அவள் இவ்வளவு வெளிப்படையாக பேசுவாள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. என் மௌனத்தைக் கண்டு அவளே தொடர்ந்தாள். நீ சின்ன பையன்னு நினைச்சேன், ஆனா உன் பார்வை ரொம்ப ஆழமா இருக்கு. நாளைக்கு விசேஷத்துல கூட்டம் இருக்கும், ஆனா உன் கவனம் என் மேல மட்டும்தான் இருக்கணும், புரியுதா என்று சொல்லிவிட்டு திரும்பும்போது தன் இடுப்பில் இருந்த அந்த மடிப்பை சற்றே எனக்கு தெரியும்படி காட்டிவிட்டு ஒரு குறும்பான பார்வையுடன் கீழே இறங்கிச் சென்றாள். எதிர்பார்ப்பின் உச்சம். அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. பத்தொன்பது வயது ரத்தத்தில் அந்த ரகசிய பார்வையின் வீரியம் ஏறிக்கொண்டே இருந்தது. அந்த யானை இருந்தாலும் ஆயிரம் பொன் பழமொழிக்கு அவள் சொன்ன விளக்கம், பழைய நினைவுகள் பொக்கிஷம், ஆனால் புதிய நினைவுகளை உருவாக்க தடை இருக்கக்கூடாது என்பது இப்போது எனக்கு தெளிவாக புரிந்தது. நாளை அந்த விசேஷத்தில் பலருக்கு நடுவில் அவள் எனக்கு என்ன ரகசிய செய்தி சொல்லப் போகிறாள்? அல்லது என்னை தனியாக எங்கு அழைக்கப் போகிறாள்? ராகவன், அந்த ஞாயிற்றுக்கிழமை விசேஷத்தில் என்ன நடந்தது? கூட்டம் இருக்கும்போது அவள் உங்களை எப்படி தனியாக அழைத்தாள்? தொடரலாமா?